சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முருகனை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா கமெண்ட்டில் போய் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் சத்ரு சம்ஹார வேல் பதிகத்தோட ஆறாவது பாடலை பாராயணம் பண்ணலாம். பாடலை பார்க்குறதுக்கு முன்னாடி அதோட அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கண்டவிட பித்தமும் வெப்பு தலைவலி இருமல் காமாலை சூலை குஷ்டம் கண்ட மாலை தொடைவாளை வாய் புற்றினொடு கடினமாம் பெருவியாதி அண்டொணாத்தச்சுரஞ் சீதவாத சுரம் ஆறாத பிளவை குன்மம் அடங்காத இரு பஃது மேகமுடன் நால் உலகத்திலெண்ணாயிரம் பேர் கொண்டதொரு நோய்களும் வேலென்றுரைத்திட கோவென ஓலமிட்டு குலவு தினகரன் முன் மஞ்சு போல் நீங்கிவிடும். குருபரன் நீறணிந்து சண்டமாருத கால உத்தண்ட கம்பீர சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. இந்த பாட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எப்படிப்பட்ட வியாதியாக இருந்தாலும் எந்த வகையான வியாதியாக இருந்தாலும் முருகனோட திருநீரை நம்ம அணிஞ்சாலே அது நம்மளை விட்டு ஓடிடும். அதைத்தான் இந்த பாட்டில் சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு தீராத நோய் பிரச்சனைகளோ உடல் பிரச்சனைகளோ இருக்கும்போது இந்த பாடலை தினமும் நீங்கள் ஆறு முறை பாராயணம் செய்யுங்க. 6 முறை பாராயணம் செய்ய முருகப்பெருமானின் அருளால் நம்மை வாட்டுகின்ற எப்படிப்பட்ட வியாதியாக இருந்தாலும் பறந்து ஓடிவிடும். முருகனுடைய திருநீரை அணிந்து இந்த பாடலை தினமும் பாராயணம் செய்யுங்கள். இந்த பதிகத்தில் உலகத்தில் உள்ள 8000 வகையான நோய்களை பட்டியலிட்டு அனைத்துக்கும் சஞ்சீவினி மருந்து, எல்லா நோய்களுக்கும் சஞ்சீவினி மருந்து எதுன்னு சொல்கிறாங்கன்னா முருகனுடைய திருநீறு அப்படின்னு இந்த பதிகத்தில் சொல்கிறாங்க. சஞ்சீவினி மருந்து சாப்பிட்டா நமக்கு எந்த உயிர் திரும்ப வந்துடும், நம்ம எந்த இதுவும் நம்ம உடம்ப அண்டாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த திருநீர் எப்படிப்பட்டதான், சஞ்சீவினி மருந்துக்கு நிகரானதான். பகைவருக்கு சண்ட மாருதமெனும் புயலாக வரும் முருகன், அதாவது பகைவரை அழிக்கிறது புயலாக வருகிற முருகனுடைய அப்படிப்பட்ட முருகன் நோய்களை தீர்ப்பான். அதைத்தான் இந்த பதிகத்தில் சொல்லியிருக்காங்க. முருகன் எல்லா நோய்களையும் தீர்த்து முருகனது அடியார்களை தீமையை முழுவதுமாக, அதாவது முருகனுடைய அடியார்களை எதிர்க்கும் தீமையை எது அழிக்கும், முழுவதுமாக அழித்துவிடும் சக்தி ஆயுதமான ஞானவேல் வாழ்க. அப்படிப்பட்ட ஞானவேல் வாழ்க. முருகாச்சரணம்.